ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் வந்து அந்த ஜெயில் வார்டனுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சரஸ்வதி வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அவ வந்து அழுதுகிட்டு தமிழ் கிட்ட வந்து சொல்லணும், அந்த அளவுக்கு நீங்கள் அவளை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வார்டனும் காசு வாங்கிக்கிறாங்க. சரஸ்வதிக்கு வந்து சாப்பாட்டுல நிறைய காரம் உப்பு போட்டு கொடுக்குறாங்க. சரஸ்வதி வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா படுத்துடுறாங்க. அந்த வார்டன் வந்து சரஸ்வதி மேல வந்து தண்ணியை ஊத்தி விட்டுறாங்க. சரஸ்வதியால தூங்க முடியல. அன்னைக்கு நாள்லாம் தூங்காம தான் இருக்காங்க. தமிழ் வந்து சரஸ்வதிக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஃபீல் பண்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. தமிழ் வந்து சரஸ்வதியை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன மயிலு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரஸ்வதி பக்கத்து செல்ல இருக்கவங்க வந்து சொல்றாங்க, அந்த வார்டன் வந்து இவங்களை நிம்மதியாவே இருக்க விடுறது இல்ல, சாப்பாடுல நிறைய காரம் போட்டு கொடுத்துடுறாங்க, தூங்க கூட இல்ல, தண்ணி மேல ஊத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க சீக்கிரமா இவளை வெளியில எடுக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. அந்த thank you.